இந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மா ஒரு பொம்மை வீட்டை கிஃப்ட் பண்றாங்க. இந்த பொண்ணும் அந்த பொம்மை வீட்டுல இருக்கிற பொம்மைங்க கூட எல்லாம் ஜாலியா விளையாடிக்கிட்டு அதுல இருக்கிற ஃபேமிலிக்கு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டோட ஹால்ல ஏதோ ஒரு மான்ஸ்டருடைய தலை மட்டும் இருக்கிறத பாக்குறா. இவளுக்கு அது எப்படி அங்க வந்துச்சுன்னே தெரியல. அந்த வீட்டுல இருக்கிற பொம்மைங்க எல்லாமே ஒரு ஒரு ரூம்ல இருக்கு. ஆனா எல்லாமே பயந்து போன மாதிரி இருக்கு. இவளுக்கு அந்த பொம்மை வீட்டுல என்ன நடக்குதுன்றதே புரியல. அப்ப அவங்க அம்மா சாப்பிட கூப்பிட்டதுனால போயிடுறா. வந்து பார்த்தா ஹால்ல இருந்து அந்த தலையை காணோம். இவளும் எங்க இருக்குதுன்னு சுத்தி முத்தி தேடி பாக்குறா. அப்ப அந்த தலை பாத்ரூம்ல இருக்கு. அதுக்கப்புறமா தான் அவளுக்கு புரியுது இந்த வீட்டுல இருக்கிற பொம்மைங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நவுறுதுன்றது. இப்படியே போனா அந்த வீட்டுல இருக்கிற ஃபேமிலிக்கு ஏதாச்சும் ஆயிட போகுதுன்னு பயந்து போலீஸ் பொம்மை, ஆதி காலத்து வேட்டைக்காரன்னு எல்லாரையுமே வாங்கிட்டு வந்து வச்சு அந்த தலையை போட்டு தள்ள பாக்குறா. ஆனா அந்த தலை இவங்கள தலை இல்லாம ஆக்கிடுது. இவ செமையா பயந்து போயிடுறா. அதோட இவளுக்கு பயங்கர கோவமும் வந்துடுது. அதனால அந்த பொம்மை தலை இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி அதை எடுத்து இவளுடைய கட்டிலுக்கு அடியில வச்சிடுறா. நைட்டு ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு. என்னன்னு கீழே குனிஞ்சு பார்த்தா அந்த குட்டி தலை சம பெருசாகி போயிருக்கு. பயந்து போன இவ என்ன பண்றதுன்னே தெரியாம திரும்ப தூக்கிட்டு போய் அந்த பொம்மை வீட்டுக்குள்ளேயே வச்சிடுறா. அடுத்த நாள் தூங்கி எழுந்து பார்த்தா அந்த பொம்மை வீட்டுல இருந்த எல்லாருமே தலை இல்லாம இறந்து போயிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்த சின்ன பையனோட தலைக்கு பதிலா இந்த மான்ஸ்டரோட தலை இருக்கு. இதை பார்த்தவ இதுக்கப்புறம் இது நம்ம வீட்லயே இருக்க கூடாதுன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட வேணான்னு சொல்லி இதை எடுத்துட்டு போயிட சொல்லிடுறா. அவங்களும் அதை எடுத்துட்டு போயிட்டு வேற ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த பொம்மை வீடு ரொம்ப பிடிச்சி போயிடுது.